ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறோம். palak paneer butter masala. அதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி, பூண்டு பல்ல போடணும். முந்திரி ஒரு ஸ்டாருக்கு ஒரு பாதி சின்னோண்டு ஸ்டார் பூவில் சின்னோண்டு நாலு கிராம்பு, கொஞ்சோண்டு கடலப்பாசி, பிரிஞ்சி இலை, வந்து சோம்பு, பன்னீர், பாலக்கீரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வானல் வச்சுக்கணும். பட்டர் போட்டுக்கணும். பட்டர் மசாலானால பட்டர் தான் போட்டுக்கணுங்க. ஓகே, பட்டர் உருங்கிச்சு. நம்ம வந்து இதில் முந்திரி பருப்பு போட மாட்டோம். இப்போ முந்திரி பருப்பு பிரிஞ்சியெல்லாம் போட மாட்டோம். கடலப்பாசி, லவங்கம், ஸ்டாரு இது, அப்புறம் வந்து சோம்பு, அப்புறம் ஒரு ஏலக்காவும் போட்டுக்கணுங்க. போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய் போதுமானது. நம்ம அரைச்சிக்கிறதுனால ஏலக்காய் ஒன்று போதும். இப்போ வந்து பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி, பூண்டு. இது ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். லேசாக வதங்கின உடனே இப்போ இஞ்சி, தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கிடலாம். அது ஒரு பக்கம் வதங்கட்டும். நம்ம இப்போ வந்து பன்னீர் பிச்சு எடுத்துகிட்டு களி ஒரு அலசு அலசிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாமுங்க. ஆனால் சில பேர் பன்னீர் வந்து பொரித்து போடுவாங்க. ஆனால் எங்களை பொரிக்க போட்டால் ரப்பர் மாதிரி ஆகிடுமென்ட்டு நாங்கள் அந்த ஃப்ளேவரும் எங்களை பிடிக்க மாட்டேங்குது. அதனால் நாங்கள் இதை அப்படியே அலசி கட் பண்ணி தான் போட்டு போகிறோம். எல்லாம் வதங்கிச்சு. இப்போ வந்து பாலக்கீரை போட்டுக்கலாம். ஒரு கட்டை பாலக்கீரை வந்து அலசி கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். சில பேர் வந்து சுடு தண்ணியில் கூட வச்சு வேக வச்சு எடுப்பாங்க. நான் இது கூட ஒரே டைமாக பண்ணிடுறேன்.
கீரெல்லாம் வதங்குது பாருங்கள். வதங்கின பிறகு நம்ம வந்து இதை ஆற வச்சுட்டு ஃபேன் காற்றுல நல்லா வதங்கின பிறகு ஃபேன் காற்றுல ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் தாளிப்போம். அப்போ மறுபடியும் வதங்கினது போய் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம திருப்பி வானல் வச்சுட்டு தாளிச்சிக்கலாம். திருப்பி கொஞ்சோண்டு பட்டரை தான் போட போகிறேன் நான். ஏன்னா பாலக்கீரை கீரை வாசனை அடிக்கும், பட்டரை போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து இதில் வந்து தாளிக்கிறது வந்து நம்ம வந்து வேறு எதுவும் போட போகிறதில்ல. இது பிரிஞ்சி தழை மட்டும்தான் போடணும். பட்டரை வந்து பிரிஞ்சி தழை மட்டும்தான் போட்டுக்கணும். பிரிஞ்சி இலை அதில் பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்துச்சு. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி பத்தாதுங்க. தண்ணி வந்து நம்ம இது வந்து எண்ணெயில் வதக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. நம்ம இது ஏற்கனவே பட்டரில் வதக்கி இருக்கிறதுனால தண்ணி மிக்சி ஜாரில் கொஞ்சம் எப்படியோ ஒட்டிக்கும். அதில் குலுக்கி நம்ம ஊற்றிக்கினா போதும் அந்த தண்ணியை. இப்போது சால்ட் போட்டுக்கலாம். காரத்துக்கான காரம் வந்து நம்ம வந்து காரம் வந்து பச்சை மிளகா தான் போடணுங்க. வேறு எதுவும் மிளகாத்தூள் எல்லாம் போடக்கூடாது. இது பாலக்கீரைன்றதுனால அந்த கலர் மாறிடக்கூடாது இல்லைங்களா? அதனால நம்ம வந்து பாலக்கீரைக்கு வந்து எதுவுமே பச்சை மிளகா தவிர வேறு எதுவும் போடக்கூடாது காரத்துக்கு. அதுவே போதும். ரெண்டு மிளகா போட்டிருக்கு, அதுவே போதும். உப்பு போட்டாச்சு. இப்போது இது கொஞ்சம் திக்னஸ் ஆன உடனே நம்ம பன்னீர் போட்டுக்கலாம். பன்னீர் போட்டு ரெண்டு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க, வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குமாங்க. சாப்பாடுக்கு அவ்வளோ நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரில. நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்கறதில்ல. திக்காயிடுச்சுங்க, குழம்பு திக்காயிடுச்சு. நம்ம வந்து இது இப்போ பன்னீர் போட்டுக்கலாம். இது இதில் தண்ணியாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்காதங்க. இது குண்டான் சூடுல திரும்ப இன்னும் திக்னஸ் ஆகிடும். இதுக்காக தான் நம்ம முந்திரி பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா? குழம்பு ஆட்டோமேட்டிக்காகவே திக்னஸ் வந்துடும். இதுக்கு நம்ம கொத்தமல்லியோ கருவேப்பிலை எதுவுமே போட போகிறது இல்லை. இதுவும் க்ரீனாக இருக்குது, அது அவ்வளோவா தெரியாது, போட்டாலும் வேஸ்ட் தான்.
அவள் தான் friends, paneer butter masala ready ஆகிடுச்சு. நம்ம வந்து இப்போ சப்பாத்தி கூட தான் இது சப்பாத்திக்காக தான் நம்ம பண்ணியிருக்கோம். சப்பாத்தி பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்னும் இது திக்னஸ் வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பன்னீர் பட்டர் மசாலா, அதை பாலக்கீரை பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்தி எங்கள் பசங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், நன்றி.